அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயமேனுகோபால். நாம இன்னைக்கு பார்க்கக்கூடிய தலைப்பு செல்வச் செழிப்பில் ஒரு ஜாதகத்தில் நிலை. அதாவது செல்வச் செழிப்பு அப்படிங்கிறது இயற்கையாகவே பணபலம் உள்ள ஜாதகமா இருக்கும். இயற்கையா பணபலம் உள்ள ஜாதகம் அப்படின்னா எப்படின்னா, அந்த ஜாதகர் பிறந்தப்பயே அவங்க அப்பா தாத்தா இவங்கெல்லாம் வந்து வசதி வாய்ப்போட இருந்தா அந்த சொத்து சுகங்கள் ஜாதகருக்கு தெரியும். இது வந்து இயல்பு. அப்போ ஒரு ஜாதகர் பிறக்கும் போதே அவருடைய செல்வ வளத்தை குறிக்கிறது அவர் ஜாதகம் தான். அவர் வந்து வசதியான வீட்டுல பிறந்தாரா, மீடியமான வீட்டுல பிறந்தாரா, இல்ல ஆவரேஜான ஃபேமிலி பிறந்தாரா அப்படிங்கிறது அவர் ஜாதகத்தை பார்த்தாலே எல்லாமே தெரிஞ்சிடும். இப்போ ஒரு மனிதன் கடைசி வரைக்கும் வசதி வாய்ப்போடு இருப்பானா அப்படின்னு சொல்றதுக்கு அந்த ஜாதகத்துல லக்னாதிபதி, 2ஆம் அதிபதி, 11ஆம் அதிபதி எந்த விதத்திலும் பாதகம் இல்லாம பாதிப்பு இல்லாம இருக்கும். அப்படி இவங்க எல்லாம் பாதகம் இல்லாம பாதிப்பு இல்லாம இருந்துட்டாங்கன்னா நிச்சயமா அந்த ஜாதகருக்கு தன்னுடைய வாழ்நாள் முழுக்க கடைசி காலம் வரைக்கும் பண வரவு இருந்து கொண்டே இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. அவருக்கு ஒரு பணம் முடிஞ்சா அடுத்த பணம் தொந்தரவு வந்துட்டு இருக்கும். காரணம் என்னன்னா 1 2 11 இந்த தொடர்பு ஜாதகரை எப்பொழுதும் பொருளாதாரத்தில் ஒரு உயர்வான நிலையை வைக்கும். இது மட்டும்தான் அப்படின்னு கேட்டீங்கன்னா அந்த ஜாதகத்துல குருவுடைய நிலைமையும் சுக்கிரனுடைய நிலைமையும் அந்த ஜாதகருடைய பண வரவை சொல்லும். இப்போ ஒரு ஜாதகத்துல குருவும் உச்சமா இருக்காரு, சுக்கிரனும் உச்சமா இருக்கு, 2ஆம் அதிபதியும் உச்சமா இருக்காரு, அல்லது 2ஆம் அதிபதியும் எந்த விதமான பாதிப்பு இல்லாம இருக்காம லக்னாதிபதியும் நல்லா இருக்காரு அப்படின்னா இந்த கிரகங்கள் தான் காலம் முழுக்க ஒரு ஜாதகருடைய செல்வ வளத்தை கொண்டு போறோம். அப்ப எல்லாருக்கும் இந்த அனைத்து சாத்தியக்கூறுகளும் கரெக்டா இருக்குமா அப்படின்னு கேட்டா எல்லாத்துக்கும் அப்படி இருக்காது. யாருக்கெல்லாம் லக்னாதிபதி, 2ஆம் அதிபதி, 11ஆம் அதிபதி, குரு, சுக்கிரன் இவர்கள் எந்த விதமான பாதிப்பும் இல்லாமல் வர்க்கோத்தமம் பெற்று இருந்தால் நிச்சயமாக இது வந்து அடிப்படையில ஒரு பேசிக்கலி ஒரு பவர்ஃபுல்லான வசதி வாய்ப்புள்ள ஜாதகம் தான். இதை தவிர இந்த அடிப்படைகள் நல்லா இருந்தாலே அந்த ஜாதகர் பிறந்த யோகமும் நல்லா இருக்கும். அந்த யோகம் நல்லா இருந்தா அந்த யோகாதிபதி இவர் ஜாதகத்துல உச்சமா இருப்பார். அதே சமயத்துல கர்ணநாதன் சொல்லப்படுகின்ற கிரகமும் இவர் ஜாதகத்துல நல்ல நிலைமையில் இருக்கும். அப்போ ஒரு மனிதனுக்கு நட்சத்திராதிபதி, திதி அதிபதி, யோகாதிபதி, கர்ணாதிபதி இவர்கள் அனைவருமே ஒருவராக வந்து அல்லது இவர்கள் அனைவருமே ஒரு ஜாதகத்தில் எந்த விதமான பாதிப்புகளும் இல்லாமல் இருந்தால் இத்துடன் குரு, சுக்கிரன், 2ஆம் அதிபதி, 11ஆம் அதிபதி எல்லாம் சூப்பரா இருந்துச்சுன்னா இது உண்மையிலே ஒரு கோடீஸ்வர ஜாதகம் தான். இந்த அமைப்பு எல்லாத்துக்கும் கிடைக்குமான்னு கேட்டா எல்லாத்துக்கும் கிடைக்காது. இந்த சொன்ன ஃபேக்டர்ல எத்தனை ஃபேக்டர் ஒரு ஜாதகத்துல பொருந்தி வருதோ, நன்மையாக இருக்கிறதோ அதை பொறுத்து அந்த ஜாதகருக்கு கிடைக்கக்கூடிய பலன்களின் அளவு இருக்கும் அப்படிங்கிறதா நாம இந்த பதிவின் மூலமா தெரிஞ்சுக்கிறது. சொல்லக்கூடிய பதிவுகள் அனைத்துமே பொதுவான தகவல் தான். இது அப்படியே உங்க ஜாதகத்துல பொருத்தி பார்க்கக்கூடாது. காரணம் என்ன அப்படின்னா ஒவ்வொருத்தருடைய பிறந்த கால கிரக அமைப்புகள் வேற வேறையா இருக்கும். அப்போ பொதுவான விதிகள் மாறுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இது வந்து ஒரு இன்ஃபர்மேட்டிவ்க்காக சொல்றதான் தவிர உங்களுக்கு உண்டான பலன் கிடையாது. அதை நீங்க அடிப்படையில புரிஞ்சுக்கணும். ஏன்னா எல்லாரும் என்ன பண்றாங்கன்னா ஒரு விஷயம் சொன்னா அவங்க ஜாதகத்தை பொருத்தி பாக்குறாங்க.
பாசிட்டிவா இருக்கிற மாதிரி தெரிஞ்சா சந்தோஷப்படுறாங்க, கொஞ்சம் நன்மைக்கு புறமான பலன்கள்னா வருத்தப்படுறாங்க. அப்பெல்லாம் இருக்கக்கூடாது. இது உங்க ஜாதகத்துக்கு உண்டான பலன் கிடையாது. இது ஒரு பொதுவான தகவல். இந்த பொதுவான தகவலை எடுத்துக்கங்க. உங்க ஜாதகத்துல மற்ற கிரக அமைப்புகள் எப்படி இருக்கோ அதை பொறுத்து தான் நன்மைகள் சதவீதம் முன்ன பின்ன கிடைக்கும் அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். மற்றபடி இது உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்துக்கு உண்டான பலன்கள் கிடையாது. இந்த அடிப்படையில நான் சொன்ன விஷயங்கள் உங்க ஜாதகத்துல வலிமையா இருந்தா நிச்சயமா உங்க ஜாதகமும் ஒரு யோக ஜாதகம் தான். அப்ப செல்வ செழிப்பும் ஜாதக அமைப்பும் அப்படிங்கிற தலைப்புல நம்ம சொன்னது எல்லாமே முழுக்க முழுக்க பொதுவான தகவல்கள் என்பதை கவனத்தில் கொள்ளுங்கள். உங்க தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து நிச்சயமா பலன்களில் வேறுபாடு உண்டு. ஆனா ஒண்ணு மட்டும் மைண்ட்ல வச்சுக்கங்க, எந்த ஜாதகமும் மோசமான ஜாதகம்னு முடிவு பண்ண முடியாது. அந்த மோசமான ஜாதகம் நீங்க கருதுனா கூட அதை வந்து தகுந்த அளவுல உரிய வழிபாட்டின் மூலியமாக நம்ம நல்ல முறையில மாத்திக்கலாம் அப்படிங்கிறதா நமக்கு ஆறுதல் அளிக்கக்கூடிய ஒரு விஷயம். நன்றி நேயர்களை, மீண்டும் அடுத்த பதிவில் வேறொரு தலைப்பில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜெயம் வேணுகோபால். நன்றி, வணக்கம்.